இப்படிலாம் எங்கேயும் போகக்கூடாது. மாட்டிக்கிட்டேன்னா என்ன பண்ணுவ? சோச்சோ, இவங்களை பாதுகாக்கிறதுக்கு கடவுள் தான் காப்பாற்றணும். அதுக்குள்ளே போகக்கூடாது செல்லக்குட்டி. ஏய், அதுக்குள்ளே போனால் எப்படிடா வருவ? ஆ, ப்ரில்லியண்ட்டாக இருக்கணும். என்ன ஒரு அரி பாருடி தங்க கொத்தி, அவங்க எதுக்குள்ளே போய் ஒளியிறான்னு சேட்டை. ரன்னிங், சேசிங், ஜம்பிங், டைவ் அடிக்கிறது, பல்ட்டி அடிக்கிறது சூப்பராக பண்ணுவாங்க. ஆம்பளை கொத்தி திராட்சை பழ கண்ணழகி, கண்ணழகி, கண்ணழகி. Cute, my dear babies, cute. Hit the like, friends. Subscribe this channel. செல்ல குட்டி, அழகு குட்டி.
Hit the like, friends. Like once more, more than 10. Will you please? நடைய பாரு, நடை அழகன், நடை அழகன். மறுபடியும் அந்த குடத்துக்குள்ளே தான் போக போகுது பாருங்க. சுச்சோ, அந்த குடத்துக்குள்ளே போய் உட்காரணும்னு அது ட்ரை பண்ணுது. எவ்வளோ சேட்டை! ஆ, அதுக்குள்ளே போனால் மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது? சேட்டை தானே அதுக்கு, எவ்வளோ சேட்டை. ஆ, ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குது. மீனையும் அடிக்கடி வந்து பார்த்துக்குறோம். ஓகே, டீ போடலாமா?